வணக்கம், welcome to T N P S C Sarkar. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பாலிட்டியில் வந்து என்னென்ன ஷெட்யூல்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அப்புறம் என்ன முக்கியமான அந்த ஆர்டிகிள்ஸ் என்னென்ன பா பகுதிக்கு எதுலேருந்து எது வரைக்கும், இதுதான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டான வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. இது நீங்கள் பார்த்துட்டாவே ஓரளவுக்கு அந்த ஆர்டிகிள்ஸை வந்து கெஸ் பண்ணி நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இந்த அட்டவணைகள் ஷெடியூல்ஸ் வந்து பார்த்துடலாம். நம்மளோட அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வரும்போது எட்டு அட்டவணைகள் மட்டும்தான் இருந்தது. இப்போ வந்து பன்னெண்டு அட்டவணைகள் வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, முதலாவது அட்டவணை வந்து மாநிலங்களோட பெயர்கள் மற்றும் அதோட பிரதேச அதிகாரத்தை வந்து குறிப்பிடுது, ஓகேங்களா? ஸோ இந்தியா அப்படிங்கிறது மாநிலங்களோட ஒன்றியமாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? எல்லா மாநிலங்களையும் சேர்த்து தான் வந்துட்டு நம்ம ஒன்றியம் ஒன்றியமாக்கி இந்தியா அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி யூனியன் பிரதேச பகுதிகள் இருக்கு இல்லையா, அதோட எல்லைகளை வந்து குறிப்பிட்றதும் இந்த அட்டவணை ஒன்று தான். ஸோ நம்ம புதிய மாநிலம் வந்து உருவாக்குனாலோ, மாநிலத்தோட எல்லைகளை வந்து வரையறை பண்ணாலோ, இல்லை இப்போ மாநிலத்தை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறோம் இல்லையா, ஒரு நான் ரெண்டு மூணு மாநிலத்தோட எல்லைகளை வந்து இணைச்சி அது ஒரு புதிய மாநிலமாக உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம எந்த அட்டவணையில் குறிப்பிடுவோம் அப்படின்னா அட்டவணை ஒன்றில் தான் குறிப்பிடுவோம். அடுத்து இரண்டாவது அட்டவணை பாருங்கள். குடியரசுத் தலைவர், ஆளுநர், மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர் இவங்களோட சம்பளம் மற்றும் சலுகைகளை பற்றி சொல்லக்கூடியது தான் அட்டவணை ரெண்டு, ஓகேங்களா? ஸோ யார் யாரோட சம்பளம் மற்றும் படிகள் சொல்கிறாங்கன்னா குடியரசுத் தலைவர், ஆளுநர், சபாநாயகர் இவங்கெல்லாம் இம்பார்ட்டண்ட் இல்லையா? அதே மாதிரி மாநிலங்களவைன்னு எடுத்துட்டால் மாநிலங்களவையோட தலைவர் மற்றும் துணைத் தலைவர். மாநில சட்டம் சட்டசபைகள் எடுத்துட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய சபாநாயகர், துணை சபாநாயகர். சட்ட மேலவை இருந்ததுன்னா அதோட தலைவர், துணைத் தலைவர். அதே மாதிரி உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய கணக்கு மற்றும் தலைமை தணிக்கை அதிகாரி இவங்களோட சம்பளம் எல்லாமே இந்த ரெண்டாவது அட்டவணையில் தான் வந்து குறிப்பிடப்படுது. மூணாவது அட்டவணையில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, ஸோ இவங்களோட பதவி பிரமாணத்தையும் உறுதிமொழி நடவடிக்கைகளையும் வந்து குறிப்பிடுறது தான் மூணாவது அட்டவணை, சரியா? ஸோ யார் யாரெல்லாம் பதவி பிரமாணம் பண்ணிப்பா? கண்டிப்பாக மத்திய அமைச்சர்கள் பண்ணிப்பாங்க, பாராளுமன்ற தேர்தலோட வேட்பாளர்கள் வந்து பண்ணிப்பாங்க, உறுப்பினர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி, மாநில அமைச்சர்கள், சட்டசபை தேர்தல் வேட்பாளர்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், இவங்க எல்லாத்தையுமே வந்து குறிப்பிடுறது மூணாவது அட்டவணை, சரிங்களா? குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணத்தையும் உறுதிமொழியும் குறிக்கக்கூடிய சரத்து வந்து சரத்து அறுபது. அதே மாதிரி துணை குடியரசுத் தலைவரோட பதவி பிரமாணத்தையும் உறுதிமொழியும் சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து அறுபத்தி ஒன்பது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா?
நாலாவது அட்டவணையில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து மாநிலங்களவை மாநிலங்களவை அப்படிங்கிறது ராஜ்யசபா இல்லையா, நம்ம மேலவை அப்படின்னு சொல்லுவோம். மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்துக்கு வந்து ஒரு இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மாநில மாநில மாநிலத்திலேருந்து வர மெம்பர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கணும், யூனியன் பிரதேசத்துலேருந்து வரக்கூடிய மெம்பர்ஸ் வந்து இத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஷியோ இருக்குல்ல, அதை குறி அதை குறிப்பிடக்கூடியது வந்துட்டு நாலாவது அட்டவணை. சரிங்களா? ஐந்தாவது அட்டவணையில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பட்டியலினத்தவர் மற்றும் பட்டியல் பழங்குடியினரோட பகுதிகளை நிர்வகிக்கக்கூடிய வழிமுறையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பழங்குடியின பகுதிகளில் வழி வழிநடத்தக்கூடிய வழிமுறை, கட்டுப்படுத்தக்கூடிய வழிமுறையை சொல்லக்கூடியது தான் ஐந்தாவது அட்டவணை. ஆறாவது அட்டவணை அப்படிங்கிறது எது சொல்லுது அப்படின்னா, வடகிழக்கு மாநிலங்களாக இருக்கக்கூடிய அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, அப்புறம் மிசோரம், இதில் இருக்கக்கூடிய பழங்குடியின பகுதிகளை நிர்வாகம் செய்கிறது தொடர்பான விதிமுறையை குறிப்பிடுது. ஏழாவது அட்டவணை நமக்கு நல்லா தெரியும், அதிகார பகிர்வினை. ஸோ அதிகார பகிர்வினைனா மூணு வகையாக இருக்குது, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மத்திய பட்டியல் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மத்திய பட்டியலில் தொண்ணூற்றி ஏழு துறைகள், மாநில பட்டியலில் அறுபத்தி ஆறு துறைகள், பொதுப்பட்டியலில் நாற்பத்தி ஏழு துறைகள் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, மத்திய பட்டியலில் நூறு துறைகள், மாநில பட்டியலில் அறுபத்தொரு துறைகள், பொதுப்பட்டியலில் ஐம்பத்தி ரெண்டு துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதிகார பகிர்வினை அப்படின்னு சொல்லிட்டு வந்தாவே நமக்கு ஏழாவது அட்டவணை ஞாபகத்துக்கு வந்துடணும். அடுத்து எட்டாவது அட்டவணையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மொழிகள். ஸோ இந்த அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்தப்போ அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் வந்து பதினாலு, ஆனால் இப்போ வந்து இருபத்தி ரெண்டு மொழிகளாக இருக்குது. இதில் நாலு திராவிட மொழிகளும் அடங்கும். சரியா? அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளில் நாலு திராவிட மொழிகள் இருக்குது. ஸோ என்னென்ன மொழிகள் வந்து பார்த்தோம்னா, ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்துட்டோம்னா பதினாலு மொழி இருந்துச்சா, அதில் வந்து அசாமி, அசாமில் பேசக்கூடியது, பெங்காலி மேற்கு வங்கத்தில் பேசக்கூடியது, குஜராத்தி, ஹிந்தி. ஹிந்தி அப்படிங்கிறது வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் இந்த பகுதிகளில் பேசுகிறாங்க. கன்னடம். ஸோ இந்த நாலு திராவிட மொழிகள் என்னென்னு பார்த்தோன்னா கன்னடம், மலையாளம், தமிழ், தெலுங்கு, இந்த நாலுமே வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு வந்திருக்கும். அப்புறம் காஷ்மீரி, மராத்தி, ஒடிசி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், தெலுங்கு, உருது, இது எல்லாமே வந்துட்டு அந்த பதினாலு மொழிகளில் இருக்குது. அடுத்து இது வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது. இப்போ இருபத்தி ரெண்டு மொழின்னு சொன்னோம் இல்லையா, அப்போது அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத் ஐம்பதுக்கு அப்புறமா ஐம்பதுக்கு அப்புறமா என்ன மொழிகள் வந்து சேர்க்கப்பட்டது, சட்டத்திருத்தத்தின் மூலமாக என்ன மொழிகள் சேர்த்தாங்க அப்படின்னா, இருபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தில் சிந்தி மொழியை வந்து சேர்த்துருப்பாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தில் மூணு மொழி சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? கொங்கணி, மணிப்புரி, நேபாளி அப்படின்னு சொல்லிட்டு மூணு மொழி வந்து சேர்த்துருப்பாங்க எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம். சரியா? இருபத்தி ஒன்று ஃபஸ்ட்டு, அப்புறம் எழுபத்தி ஒன்று ரெண்டாவது. அடுத்து மூணாவது வந்து பார்த்துட்டோம்னா தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணில் நடந்திருக்கும். அதில் வந்து நாலு மொழி வந்து சேர்த்துருப்பாங்க. போடோ, டோகிரி, சாந்திலி, மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? மொத்தம் மூணு சட்ட திருத்தம் வந்து பண்ணுறாங்க. எ எத்தனை மொழிகளை சேர்க்கறதுக்கு? இருபத்தி ரெண்டு மொழிகளை சேர்க்கறதுக்கு. இந்த ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம் இருபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம் சிந்தி மொழியை வந்து சேர்த்துருவாங்க. அடுத்து வந்து எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தில் நான் மூணு மொழி வந்து சேர்க்குறாங்க. ஓகேங்களா? அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் நாலு மொழி சேர்க்குறாங்க. ஸோ அப்படி சேர்க்கும்போது டோட்டலாக இருபத்தி ரெண்டு மொழி வந்து நமக்கு வந்துடுது. ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது அட்டவணை. ஒன்பதாவது அட்டவணையில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த வந்து நம்ம இடஒதுக்கீடெல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்பதாவது அட்டவணைக்குள்ளே தான் போட்டிருக்கோம். இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த இதில் வந்து நீ உச்சநீதிமன்றத்தோட நீதி மறு ஆய்வு வந்து விலக்களிக்கப்பட பட்ட சட்டங்கள் எல்லாமே இந்த நைன்த்து ஷெட்யூலில் தான் இருக்கும். ஸோ அந்த அந்த ஷெட்யூலில் வந்து போட்டோம்னா மறுபடியும் அதை வந்து மறு மறு ஆய்வு வந்து செய்ய முடியாது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முதல் சட்டத்திட்டத்தின்படி இந்த அட்டவணை வந்து சேர்த்திருப்பாங்க. நில சீர்திருத்தம், நிலவரி, ஜமீன்தாரி முறை ஒழிப்பு இந்த மாதிரியான விதிமுறைகளும் உச்சநீதிமன்றத்தில் நீதி மறு ஆய்வு விலக்களிக்கப்பட்ட கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி நாலு சட்டங்கள் இருக்குது. இந்த சட்டங்கள் எல்லாமே நைன்த்து ஷெட்யூலில் தான் வந்து போடப்பட்டிருக்கு. அடுத்து பத்தாவது அட்டவணை நமக்கு தெரியும், கட்சி தாவல் தடை சட்டம் இல்லையா? ஸோ இது எப்படி வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டாவது சட்டத்திட்டத்தின்படி தான் இந்த அட்டவணை வந்து சே சேர்த்திருப்பாங்க. ஸோ கட்சி தாவல் அடிப்படையில் ஒரு உறுப்பினரை வந்து பதவி நீக்கம் பண்ணுறது பற்றியான விதிகளை சொல்லக்கூடியது தான் இந்த அட்டவணை. ஓகேவா? யார் வந்து கட்சி தாவல் தடை சட்டத்தை யூஸ் பண்ணி ஒரு உறுப்பினரை வந்து தகுதி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னா சபாநாயகர் மட்டும்தான் உறுப்பினரை வந்து தகுதி நீக்கம் அப்படிங்கிறது செய்ய முடியும். ஸோ தகுதி நீக்கம் அப்படின்னா என்ன, எதுக்காக அதை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு செல்லக்கூடிய பாராளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து தகுதி நீக்கம் செய்கிறாங்க. முதன் முதல்ல எந்த மாநிலம் வந்து இந்த இதை வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கட்சி தாவல் தடை சட்டம் தொடர்பான ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ திருத்தம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு தொண்ணூற்றி ஓராவது சட்டத்தின்படி திருத்தம் வந்து பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சி பிளவின் போது தகுதி இழப்பு வந்து மேற்கொள்ளப்படக்கூடாது. இப்போ ஒரு கட்சி வந்து ரெண்டாக பிரியுது அப்படின்னா, அப்போ ரெண்டாக பிரிஞ்சது பிரிஞ்சதை வந்து இன்னொரு கட்சிக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உறுப்பினர்கள் வந்து நீங்கள் தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. ஒரே கட்சியில் இருந்து இன்னொரு கட்சிக்கு போனால் தான் வந்து தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ எதனால் வந்து தகுதி நீக்கம் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது வந்து நிறைய இருக்குது எதுக்காக தகுதி நீக்கம் நடக்குது அப்படின்னா, ஒன்று வந்து தானாக முன் வந்து எனக்கு நான் இந்த கட்சியிலேருந்து விலகிக்கிறேன், எனக்கு இந்த பதவி வந்து ராஜினாமா பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விலகிறது. இன்னொன்று வந்து கொறடாவோட முடிவுக்கு எதிராக வந்து வாக்களிக்கிறது. ஓகேங்களா? அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணுவாங்க. ஆனால் பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த உறுப்பினர்களை வந்து அந்த கட்சி வந்து மன்னிச்சிருச்சு அப்படின்னா தகுதி நீக்கம் செய்ய மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி சுயேட்சை வேட்பாளரை பற்றி பார்த்துட்டோம்னா, சுயேட்சை வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றுட்டா வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அவங்க வேறு கட்சியில் போய் இணைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ சுயேட்சை வேட்பாளர் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் எந்த கட்சியிலையும் வந்து இணையக்கூடாது. இப்போ நியமன உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா, அவங்க நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆறு மாதத்துக்குள்ளே வேறு ஏதாவது கட்சியில் சேர்ந்தாங்கன்னா அவங்கள தகுதி நீக்கம் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம முன்ன ஒரு ஒன்று பார்த்தோமா, ஒரு கட்சி வந்து பிள பிளவுபடும் போது அந்த உறுப்பினர்களை வந்து தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போது ஒரு உறுப்பினர் வந்து ச அவைத்தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போம்போது அவர் வந்து தானாக வந்து கட்சி உறுப்பினர் பதவியை நீ நீக்கம் வந்து பண்ணுவார். ஓகேவா? அப்போ தான் வந்து அவர் தலைவராக வந்து போட முடியும். அந்த மாதிரி அவைத்தலைவராக வர்றதுக்காக ஒரு உறுப்பினர் வந்து பதவி நீ பதவி வந்து விலகினாரு அப்படின்னா அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் வந்து மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து வேறு கட்சியில் இணையிறாங்க. ஸோ பெரும்பாலான உறுப்பினர்கள் வந்து அப்படியே வேறு கட்சியில் இணையிறாங்கன்னா அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி ஒரு கட்சியில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் வந்து கட்சியிலிருந்து விலகி தனிச்சு இருந்தாங்க அப்படின்னா தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. இப்போ ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வேறு கட்சிக்கு மாறினாலும் தகுதி நீக்கம் பண்ணக்கூடாது. மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எந்த கட்சியிலையுமே நான் சேரலை, பட் இப்போ இருக்க கட்சியிலேருந்து நான் விலகி இருக்கேன் அப்படின்னு தனிச்சிருந்தாங்கனாலும் தகுதி நீக்கம் செய்ய முடியாது. ஸோ யார் இந்த முடிவு எடுப்பாங்க அப்படின்னா சபாநாயகர் மட்டும்தான் தகுதி நீக்கம் பற்றி முடிவு எடுப்பார். ஓகேங்களா? கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறது வந்து நீதி புனராய்வுக்கு உட்பட்டது தான். இப்போ சபாநாயகர் வந்து ஒரு உறுப்பினரை வந்து பதவி நீக்கம் பண்ணாலும் அவர் வந்து அதை எதிர்த்து வந்து வழக்கு தொடர முடியும். சரிங்களா? சபையோட உறுப்பினர்களால் புகார் கொடுத்தாங்க அப்படின்னா, சபையோட உறுப்பினர் வந்து ஒரு உறுப்பினரை பற்றி புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அவரை வந்து தகுதி நீக்கம் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஆனால் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி சபாநாயகர் என்ன பண்ணணும்னா உறுப்பினர்களோட விளக்கத்தை வந்து கேட்கணும். ஓகேங்களா? எதனால் இவர் மேலே புகார் வந்திருக்கு, என்ன என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினரோட விளக்கம் கேட்கணும். அல்லாட்டி குழுவோட விசாரணை முடிவை வந்து கருத்தில் வச்சுட்டு தான் அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த தடை சட்டம், கட்சி தாவல் தடை சட்டம் அப்படிங்கிறது தானாகவோ இல்லை உடனடியாகவோ அமலுக்கு வராது. சபாநாயகர் மட்டும்தான் இந்த சட்டத்தில் புதிய விதிகளை அறிமுகப்படுத்தலாம். ஆனால் அந்த புதிய விதி வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா அதை வந்து முப்பது நாளுக்குள்ளே இந்த அவையில் வந்து அவங்க கொண்டு வரணும். ஓகேங்களா? அவையில் கொண்டு வந்தாலும் அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து இந்த புதிய விதிகளை வந்து அங்கீகரிக்கலாம், இல்லாட்டி மாற்றி அமைக்க சொல்லலாம், இல்லை நிக நிராகரிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு சொல்லப்படுறது தான் பத்தாவது அட்டவணை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பதினொன்று பன்னெண்டு நமக்கு தெரியும். பதினோராவது அட்டவணை வந்து கிராம பாலிகா, அதாவது பஞ்சாயத்து ராஜ் அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அட்டவணை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது தலைப்புகளை கிராம நிர்வாகம் வந்து என்னென்ன பண்ணணும், ஓகேங்களா, அதோட அதிகாரம் என்ன, கடமை என்ன அப்படிங்கிறத வந்து இருபத்தொரு தலைப்புகளை இருபத்தி ஒன்பது தலைப்புகளை வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து நகர்பாலிகா சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி நாலாவது சட்டத்திட்டத்தின் மூலமாக வந்திருக்கும். இது வந்து பன்னெண்டாவது அட்டவணையில் சொல்லியிருப்பாங்க. அதாவது நகராட்சியோட அதிகாரம் மற்றும் கடமைகளை கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு தலைப்புகளில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அட்டவணைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்போட பகுதிகளை வந்து நம்ம ஷார்ட்டாக வந்து பார்த்தரலாம். நமக்கு வந்து அரசியலமைப்பு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது இருபத்தி ரெண்டு பகுதிகள் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இருபத்தி அஞ்சு பகுதிகள் இருக்குது. அது என்ன இருபத்தஞ்சி பகுதிகள், அதில் என்னென்ன ஆர்டிகல்ஸ் வரும் அப்படின்னு இது இந்த அட்டவணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ரொம்ப முக்கியம். கொஷின்ஸ் வந்தால் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கும் இல்லை ஆன்சரை வந்து ஒமிட் பண்ணிவிட்டு கரெக்டான ஆன்சரை வந்து நம்ம டிசைட் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அட்டவணை. நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பகுதி ஒன்று என்ன சொல்லுது? ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும். ஓகேங்களா? அதை பற்றி சொல்லக்கூடியது தான் பகுதி ஒன்று. இதில் ஆர்டிக்கல் ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் இருக்கும். நம்ம ஒவ்வொரு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட் அந்த ஒன்று டு நாலு ஆர்டிக்கலை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஒவ்வொரு ஆர்டிக்கலை பற்றியும் கொஞ்சம் நம்ம விரிவாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து சிட்டிசன்ஷிப், குடியுரிமையை பற்றி சொல்லக்கூடிய பகுதி வந்து இரண்டு, ஆர்டிக்கல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும். அடிப்படை உரிமைகள் நமக்கு நல்லா தெரிஞ்சது. பகுதி மூணு ஆர்டிக்கல் பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய விதிகள் வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது.
அடுத்து பகுதி நாலு வந்து பார்த்துட்டோம்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், ஆர்டிகல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். அடிப்படை கடமைகளில் வந்து நமக்கு எப்படி சேர்த்திருப்பாங்க, பகுதி நாலு ஏன்னு சேர்த்திருப்பாங்க. ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்திருப்பாங்க. ஒரு பதினோரு அடிப்படை கடமைகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மத்திய அரசாங்கம். ஸோ நாடாள் பா பாராளுமன்றம், நிர்வாகம், குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்றம், இது எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடியது தான் பகுதி அஞ்சு. ஓகேங்களா? சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்ட்ரக்சரை பற்றி சொல்லக்கூடியது பகுதி அஞ்சு. ஸோ இதில் வந்து தனித்தனியாக இப்போ நம்ம பிரிக்க போகிறோம். மத்திய நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு மத்திய அரசாங்கம் அப்படின்னாலே ஆர்டிக்கல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். இப்போ மத்திய நிர்வாகத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு. அப்புறம் பார்லிமெண்ட்டை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எழுபத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு. குடியரசுத் தலைவரோட சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து நூற்றி இருபத்தி மூணு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கல். உச்சநீதிமன்றத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. அதே மாதிரி இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ அது மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? மாநில அரசாங்கம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுன்னு வந்துட்டால் அவங்களுக்கு ஆர்டிக்கல் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு ஞாபகத்துக்கு வரணும். அதில் முக்கியமாக நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியது, அதாவது மாநில நிர்வாகத்தை பற்றி சொல்லக்கூடியது வந்து ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும். சட்டமன்றத்தை பற்றி சொல்லக்கூடியது வந்து நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி பன்னெண்டு. ஆளுநரோட சட்டம் இயற்றும் அதிகாரம்னு பார்த்தோம்னா இரநூத்தி பதிமூணு. ஸோ குடியரசுத் தலைவர்னு பார்த்துட்டோம்னா நூற்றி இருபத்தி மூணு வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டை தூக்கி முன்னாடி போட்டு ஒன்றை தூக்கி நடுவில் போடணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்றம், அதே மாதிரி இங்கே ஆளுநர் உயர் நீதிமன்றம். இதுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆளுநரோட சட்டம் இயற்றும் அதிகாரம் இரநூத்தி பதிமூணு. உயர் நீதிமன்றம் வந்து சொல்லக்கூடியது இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். ஓகேங்களா? துணை நீதிமன்றங்களை பற்றி சொல்லக்கூடியது இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும். அடுத்து அட்டவணை, முதல் அட்டவணையில் உள்ள பி பகுதி மாநிலங்கள் இரநூத்தி முப்பத்தி எட்டு. ஸோ இது வந்து பகுதி ஏழில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பகுதி ஆறு வந்து மாநில அரசாங்கத்தை பற்றியும், பகுதி அஞ்சு வந்து மத்திய அரசாங்கத்தை பற்றியும் சொல்லியிருக்கும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் பகுதி எட்டு வந்து யூனியன் பிரதேசத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஓகேவா? இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு.
அடுத்து ரெண்டு ஆர்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுதி ஒன்பது, ஒன்பது ஏ, ஓகேவா? அப்புறம் ஒன்பது பி, சரியா? அது பகுதி ஒன்பதில் மூணு பார்ட் வந்து இருக்குது. ஊராட்சி அமைப்புகள், நகராட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள்னு சொல்லிட்டு. ஸோ ஊராட்சி அமைப்புகள்னால் நமக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ வரைக்கும். நகராட்சி அமைப்புகள்னால் ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும், ஓகேவா? கூட்டுறவு அமைப்புகள் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஹெச்சில் இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் டி வரைக்கும் கூட்டுறவு அமைப்புகளை பற்றி சொல்லக்கூடியது. அடுத்து பகுதி பத்து வந்து தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினரோட பரப்பிடங்கள் வந்து சொல்லக்கூடியது. இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்புறம் நாற்பத்தி நாலு ஏ. ஆர்டிக்கல் பதினொன்று சாரி பகுதி பதினொன்று வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடைப்பட்ட உறவுகளை சொல்லக்கூடியது. ரொம்ப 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 முக்கியமான பகுதி, ஓகேவா? இதில் வந்து சட்டம் இயற்றும் உறவுகள், நிர்வாக உறவுகள்னு ரெண்டு இருக்குது. ஸோ சட்டம் இயற்றும் உறவுகளை வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் வந்து சொல்லுது. நிர்வாக உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து இரநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் சொல்லுது. அடுத்து பகுதி பன்னிரெண்டு, இது வந்து பார்த்தோம்னா நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள், வழக்குகள் பற்றி சொல்லக்கூடியது, ஓகேங்களா? இப்போ நிதி அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி நாலுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும். கடன் பெறுதல் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு சொல்லப்படுது. சொத்து, ஒப்பந்தங்கள், உரிமைகள் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து முந்நூறு. இதில் சொத்துரிமை வந்து நமக்கு அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்து ஒரு சாதாரண சட்ட உரிமையாக கொண்டு வந்திருப்பாங்க முந்நூறு ஏ அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பகுதி பன்னிரெண்டில் தான் வந்துட்டு இருக்குது. அடுத்து பதிமூணு பகுதி வந்து பார்த்துட்டோம்னா வணிகம், வர்த்தகம் மற்றும் இந்திய எல்லைக்குட்பட்ட உறவுகளை சொல்லக்கூடியது முந்நூற்றி ஒன்றுலேருந்து முந்நூற்றி ஏழு. அடுத்து பகுதி பதினாலு பதினாலு வந்து பார்த்துட்டோம்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலான பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லக்கூடியது தான் பகுதி பதினான்கு. இதுவும் ரொம்ப முக்கியமான பகுதி தான். அரசு பணி வந்து பார்த்துட்டோம்னா முந்நூற்றி எட்டுலேருந்து முந்நூற்றி பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிகல் சொல்லுது. அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி பதினஞ்சு டு முந்நூற்றி இருபத்தி மூணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் தீர்ப்பாயம், தீர்ப்பாயம் வந்து பகுதி பதினாலு ஏ. ஸோ முந்நூற்றி இருபத்தி மூணுலேருந்து முந்நூ ஏ டு பி, ஓகேங்களா? தேர்தல் வந்து பகுதி பதினஞ்சு இல்லை இருக்குது. ஆர்டிக்கல் வந்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஏ வரைக்கும், ஓகேவா? அடுத்து சிறப்பு சலுகைகள் வந்து கொடுக்குறாங்கல்ல, சில வகுப்பினர் தொடர்பான சட்ட வழிமுறைகள் மற்றும் சிறப்பு சலுகைகள், அதை பற்றி சொல்லக்கூடிய பகுதி வந்து பதினாறு, ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ, ஓகேவா? அடுத்து மொழிகள் பற்றி சொல்லக்கூடியது.
ஆட்சி மொழி பற்றி சொல்லக்கூடியது பகுதி பதினேழு. மத்திய அரசோட மொழி முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும். மண்டல மொழிகளை பற்றி சொல்லக்கூடியது வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற மொழிகளை சொல்லக்கூடியது வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது. சிறப்பு கட்டளைகள் சொல்லக்கூடியது முந்நூற்றம்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேவா? அடுத்து முக்கியமான பகுதின்னு பார்த்தோம்னா நெருக்கடி கா நெருக்கடி கால சட்டமுறைகள் தான். ஸோ நமக்கு நெ நெருக்கடி அப்படின்னாவே தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி அப்படின்னு சொல்லுவோமா? அந்த நெருக்கடி காலத்தை வந்து சொல்லக்கூடியது பகுதி பதினெட்டு, ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும். சரிங்களா? அடுத்து வந்து அரசியலமைப்பு சட்ட திருத்தம், இதுதான் வந்து முக்கியம். அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை பற்றி சொல்லக்கூடியது முந்நூற்றி அறுபத்தி எட்டு. தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட இந்த ஆர்டிக்கல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானது. அடுத்து வந்து பாருங்கள், எந்தெந்த சட்ட திருத்தம் மூலயமா என்னென்ன நமக்கு சேர்த்துருக்காங்க. ஸோ பகுதி ப நாலு ஏ சாரி பகுதி நாலு ஏ அப்படிங்கிறது அடிப்படை கடமைகளை பற்றினதா ஐம்பத்தி ஒன்று ஏ அதோட ஆர்டிக்கல் இல்லையா? ஸோ இது வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அடுத்து பகுதி ஒன்பது ஒன்பது ஏ, இது வந்து பார்த்துட்டோம்னா ஒன்பது பி. ஸோ இது வந்து பஞ்சாயத்து ராஜும் நகர்பாலிகா கூட்டுறவு அமைப்புகள் வந்து இதெல்லாம் வந்து எப்போ சேர்த்துருக்காங்க அப்படின்னா இந்த பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிறது எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? நகர் நகர்பாலிகா சட்டம் வந்து எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேவா? ஆனால் நைன் பியில் இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகள் எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னா தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள். தீர்ப்பாயங்கள் வந்து எப்போ சேர்க்குறாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் மு முக்கியமான ஆர்டிகல்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலிட்டிக்கு எக்ஸாம் எக்ஸாமுக்குன்னு போனால் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்காம போகவே முடியாது, அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு தலைப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு அப் அடுத்து நம்ம என்ன பார்ப்போம்னா, இப்போ பகுதி ஒன்றில் ஆர்டிக்கல் ஒன்றுலேருந்து நாலு என்ன சொல்லுது, ஓகேவா? எப்படி வந்து புதிய மாநிலங்களை வந்து உருவாக்குறாங்க, எப்படி அதுக்கு என்ன ரூல், ஓகேங்களா, என்ன ரூலு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் என்ன சொல்கிறது, நோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நோட்ஸ் வந்து எழுதி படிங்க. இதுக்கான PDF, இந்த வீடியோக்கான PDF வந்து நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லா படிங்க, எக்ஸாமுக்கு வந்து தயாராகுங்க, டைம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.